உங்களை பார்த்து பயப்படாதே அப்படின்னு சொல்ற காலம் கிடையாது. உங்களை பார்த்து பயமுறுத்துன்னு சொல்ற காலம். இது வரைக்கும் உங்க சூழ்நிலைகளை பார்த்து, உங்களுடைய எதிரடியான காரியங்களை பார்த்து, பாதகமான காரியங்களை பார்த்து, உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாரு, பயப்படாத பயப்படாத அப்படியே சொல்லி சொல்லி உங்களை தேற்றிக்கிட்டே இருந்திருப்பாரு. இப்போ உங்களை பார்த்து பயப்படாதான்னு சொல்லலை, டேய் உன்னை இனிமே நான் உன்னை பார்த்து பயப்படாதான்னு சொல்ல மாட்டேன், உன்னை பார்த்து நான் சொல்றேன் பயமுறுத்துடா. கையை தட்டி தரித்திரத்தை பார்த்து அதை பயமுறுத்தணும். அழுகையின் பள்ளத்தாக்க நீங்க பயமுறுத்தணும். பாவத்தை நீங்க பயமுறுத்தணும். சாபத்தை தீமைகளை நாம் பயமுறுத்தணும். அப்படி ஒரு அபிஷேகத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார்.